மலேசியாவுக்கு பணிபுரிய வந்த நேபாள ஆடவரின் ஆசை வார்த்தைக்கு மயங்கி மாலா வேலு எனும் உள்நாட்டு மாது ஒருவர் பல இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளார். அந்த ஆடவரின் போலி வாக்குறுதிகளை நம்பி 2012ஆம் ஆண்டில் நேபாளத்திற்கு சென்ற மாலா 12 ஆண்டுகால போராட்டத்திற்கு பின்னர் காட்மாண்டு விமான நிலையத்திலிருந்து இன்று காலை சுமார் 6:25 மணி அளவில் சுப்பாங் KLIA அனைத்துலக விமான நிலையம் வந்தடைந்தார். தமது 45வது வயதில் 30 நாட்களுக்கான பயண விசாவில் நேபாளத்திற்கு சென்ற மாலா அந்நேபாள ஆடவரை திருமணம் செய்து கொண்டதுடன் தனது கடப்பிதழை புதுப்பித்துக் கொள்ளாது அவ்வாடவரால் துன்புறுத்தப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு அந்நாட்டில் சட்டவிரோதமான முறையில் வசித்தும் வந்தார். கடப்பிதழின் கால அவகாசம் முடிந்து அவர் அதிக நாட்களுக்கு அந்நாட்டில் தங்கியிருந்த காரணத்தினால் நேபாள நாட்டின் குடிநுழைவு சட்டத்தின் கீழ் தன் மீது குற்றம் சுமத்தப்பட்ட நிலையில் 88,500 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் செலுத்த போதிய பணம் இல்லாததால் 2022ஆம் ஆண்டில் மாலாவுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் 2 ஆண்டுகால சிறை தண்டனைக்கு பிறகு மாலாவை வெற்றிகரமாக மலேசியாவிற்கு மீட்டு வந்ததாக மேலவை உறுப்பினர் செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரன் கூறினார்.
ஸோ இன்றைக்கி வந்து அவங்கள வந்து ஃபாரின் மினிஸ்ட்ரி மூலிமா, அப்புறம் அந்த லிபை NGO மூலிமா, அப்புறம் என்னோட உழைப்பு கொஞ்சம் போட்டு எல்லாம் செஞ்சு அவங்கள கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் கொண்டு வந்து சொல்லிட்டு அங்கே லாயரை பிடிச்சி அங்குள்ள NGO mighty, right, mighty அந்த லாயரை படிச்சு அங்கே ஒரு லாயரை பிடிச்சி அவங்களுக்கு வந்து வாதாடி கோர்ட்டில் அவங்கள இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணி திருப்பி இன்றைக்கி நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த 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 விஷயத்தில் வந்து அங்கே இருக்கிற ஃபிடவுஸ்னு ஒருத்தர் இருக்கார், நம்மள கான்சுலேட் ஜெனரல், அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து been very helpful for us.
மொழி அறியாத நாட்டில் கடந்த 10 ஆண்டுகள் தாம் அனுபவித்த கொடுமைகள் உட்பட 2 ஆண்டுகால சிறை வாழ்க்கை குறித்து 7 பிள்ளைகளுக்கு தாயான மாலா பகிர்ந்து கொண்டார்.
இப்போ வந்து பிள்ளைங்களோடு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். இதுக்கு அங்கிட்டு எங்கேயும் போகணுன்னு அந்த எண்ணம் இல்லை, எதுவும் இல்லை. கஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டு, வேதனைப்பட்டது வேதனைப்பட்டு அதோட முடிஞ்சிச்சு. வேறு எதுவும் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் அந்த வயசில் ஒன்றும் இனிமேல் இல்லை. இனிமேல் நான் பிள்ளைங்களோடு இருக்கணும்னு ஆசைப்படுக்கிறேன், அவ்வளோ.
பிழைப்பு தேடி மலேசியாவிற்கு வருகை புரியும் வெளிநாட்டவர்கள் மீது மோகம் கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் அது குறித்த பின் விளைவுகளை மலேசியர்கள் அறிந்து வைத்திருப்பது அவசியம் என்றும் சிவராஜ் அறிவுறுத்தினார்.